அன்பாலே அழகாகும் வீடு.
ஊ, இந்த கௌரி பிள்ளையை பிடிச்ச எந்த பையனாலும் ஓடிரு. இது முனீஸ்வரன் கோட்டை.
ஆ,
ஏய், ஒழுங்கா வாய் திறந்து சொல்லு, உன் பேர் என்ன? நீ எதுக்காக அந்த கௌரி பிள்ளையை பிடிச்சிருக்க?
என் பிள்ளைக்கு சீக்கிரமா சரியாயிரணும்.
கேக்குறேன்ல.
மா.
என்னம்மா?
லூசாமா நீ? லூசா நீ?
பூசாரியா, அது ஏதோ சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைத்தனமா பேசுது. நீங்கள் எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
சேச்சே, நானும் ஒன்றும் தப்பா எடுத்துக்க மாட்டேன். இந்த மாதிரி பேய் பிடிச்ச பிள்ளைகள்லாம் இப்படிதான் பேசுவாங்க. நீங்க ஒன்னையும் கவலைப்படாதீங்க. அந்த பேயை ஓட்டுறது என் பொறுப்பு.
சரிங்க சாமி.
பூசாரி ஐயா, என் தங்கச்சியை பிடிச்ச பேய் சாதாரண பேய் இல்லை, காதல் பேய். அந்த பேய் பிடிச்சதுலேருந்து சும்மா பெணாத்திக்கிட்டே கிடக்கா. அதனால வேப்பிலையை வச்சு நல்லா அடிச்சு பேயை ஓட்டி விடுங்க.
சரிதா, உங்ககிட்ட சாதாரணமா பேசினாலும் வலிக்கு வர மாட்டேன். இப்ப நான் அடிக்கிற அடியில யாருன்னு உண்மையை ஒத்துக்கிடுவ பாரு.
யோ பூசாரி.
யோப்பு சரியா?
ஆமாடா, இன்னும் ஒரு அடி என் மேலே பட்டுச்சுன்னு வையி. என் புருஷன் யாரு தெரியும்ல?
தெரியாது.
ராணுவ வீரன் அர்ஜுன். அவ ஆர்மி மேனு. நீ என்னை அடிச்சதை அவங்க கிட்ட மட்டும் சொன்னே, அவங்க உன்னை தலையில தொங்க போட்டு தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவாங்க. ஒழுங்கு மரியாதையா போயிடு. அவகதையும் சொல்றாங்கன்னா நீயும் சேர்ந்துக்கிட்டு அடிக்க வர. ஒழுங்கா இங்கேருந்து போ.
இது பாருமா துர்கா, உன் மகளுக்கு பிடிச்ச பேயில பாதி ஓட்டிட்டேன். அதனால 10,000 ரூபாய் காணிக்கையை கொடு.
என்னது 10,000 ரூபாயா?
பிறகு உன் மகளுக்கு பிடிச்ச பாதி பேயை ஓட்டியிருக்கேன் நானு. ஒழுங்கா காணிக்கை கொடுத்துட்டு எல்லாரும் கிளம்புங்க. இல்லைன்னா உன் மகளுக்கு பிடிச்ச பேயை ஏத்தி விட்டுருவேன் மறுபடியும்.
யோ, என் புருஷனை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு வாய்ப்பில்லை. ஆனால் என் மாமா பற்றி உனக்கு தெரியும்ல, டிசிபி சத்தியமூர்த்தியை பற்றி. நீ பண்ணுற ஃப்ராடு வேலைக்கு 10,000 ரூபாவா வேற கொடுக்கணுமோ? ஒழுங்கு மரியாதை இந்த இடத்த விட்டு காலி பண்ணி போயிரு. இல்லைன்னா இதெல்லாத்தையும் என் சத்தியமாமா கிட்ட சொன்னேன், உன்னை சுட்டு பொசிக்கிடுவாங்க, பார்த்துக்கோ.
என்னது சுட்டு பொசிக்கிடுவாங்களா? நான் ஒன்னும் கேட்கலமா, என்னைய ஆள விடுங்க சாமி.
திருட்டு பையன்.
ஏம்மா,
அம்மா மன்னிச்சுக்கோமா.
உனக்கு கொஞ்ச நாச்சும் அறிவு இருக்காமா? இந்த எருமை மாடு பேச்சை கேட்டுக்கிட்டு எனக்கு பேய் ஓட்டுறேன்னு கூட்டிகிட்டு வந்து நிற்கிறேன். நானே அவங்க என் பக்கத்தில் இல்லைன்னு நினச்சி நினச்சி புலம்பிக்கிட்டு கிடக்கேன். நான் அவங்கள நினச்சி தவிக்கிறது உங்கள் கண்ணுக்கெல்லாம் பைத்தியமாக தெரியுதோ? பேய் பிடிச்ச மாதிரி தெரியுதோ?
இல்லைம்மா, கங்கா தான் சொன்னா. அவ சொன்ன மாதிரி நீயும் தனியாக புலம்பிட்டு கிடந்தியா, அதான் அம்மாவுக்கு ஒரு சந்தேகம் வந்துடுச்சியா.
பேசாம இருமா, நீ பேசாத. என் புருஷன் மேலே நான் வச்சிருக்க அன்பை எல்லாரும் பைத்தியமாக நினச்சா கூட பரவாயில்ல. அந்த பைத்தியக்காரத்தனத்தை நான் எப்பயும் பண்ணிட்டு தான் இருப்பேன். ச்சே.
ஏலா கௌரிமா, நில்லுமா.
சரி விடுமா, எனக்கு தெரிஞ்ச இன்னொரு கோயில் ஒன்று இருக்கு, அங்கே அவளை கூட்டிகிட்டு போய் மந்திரிச்சிடலாம்.
எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி. உனக்கு தான் முதல்ல பேய் ஓட்டணும்.
ஆ நான் இல்லைம்மா.
அடே நில்லுட்டி. இல்லாத போலாதம்மா சொல்லி அந்த பிள்ளைகிட்ட என்னை கெட்ட பேர் வாங்க வச்சிட்டல நீ. முதல்ல உனக்கு பிடிச்ச பேயை தாண்டி ஓட்டி விடணும். இந்த வாரேன்.
என்னம்மா அஞ்சுக்கு இப்போ எப்படி இருக்கு? ஹாஸ்பிட்டல் வேணா கூட்டிட்டு போட்டுமா?
இல்லையா, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல காய்ச்சல். ஆமாம் மாமா, இப்போ தான் சாப்பாடு கொடுத்து காய்ச்சல் மருந்து கொடுத்து படுக்க வச்சிருக்கேன். 6 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி காய்ச்சல் மருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க டாக்டர். இன்னைக்கு முழுக்க மருந்து கொடுத்து அப்பவும் காய்ச்சல் சரியாகலைன்னா வர சொல்லியிருக்காங்க மாமா.
சண்முகன் என்ன அனுப்பிச்சுட்டாங்க, போய் பாப்பாக்கு எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு வாடா, எனக்கு இங்கே வேலை கிடக்குன்னு சொன்னாங்க, அதான் கேட்குறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, நானும் போகலாம்ல?
எதனா ஒன்றா ஃபோன் பண்ணுறேன் மாமா. இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பாப்பாவுக்கு வெறும் காய்ச்சல் மட்டும்தான். அதுவும் கிளைமேட் சேஞ்ச் ஆகுதுல, அதனால் வந்த காய்ச்சல் தான்.
சரிம்மா, அப்போ நானும் கிளம்புறேன் தோப்புக்கு.
ம். ஜனனி, ஷ், கத்தாத.
என்னாச்சு மகா திடீர்னு சிரிக்கிற?
பா.
ஏன்னா ஜனனி,
டேன்பா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்ல, நீ எப்படி இருக்க? படிப்புலாம் முடிஞ்சிருச்சா?
ஓ எஸ், முடிஞ்சிருச்சு. செமஸ்டர் ஹாலிடேஸ் விட்டாங்க. ஸோ அதான் நம்ம ஊருக்கு வரலான்னு வந்திருக்கேன்.
நல்லதுல. சித்தி எங்க?
டேய், நான் ஹாஸ்டல்லேருந்து நேராக வரேன்டா. அம்மா வீட்டில் இருப்பாங்க. எனக்கு லீவ் விட்டாங்க, நான் பெரியம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நானும் 2 நாள் கழிச்சு வரேன்னு சொல்லியிருக்காங்க.
சரியில்ல, நீ ஏன் டயர்டா வந்திருப்ப, நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு. அண்ணனுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, சாயந்தரமா வந்து நிறைய பேசுவோம்.
சரிடா, நீ போயிட்டு வா. எனக்கு பேச்சு துணைக்கு தான் என் பெரியம்மா இருக்காக, என் அம்மாச்சி இருக்காக, என் மகாணி இருக்காக. அது மட்டும் இல்லை, இப்போ புதுசாக கல்யாணமான 2 அண்ணி இருக்காக.
ஏண்டி ஏன் பொண்டாட்டிலாம் உனக்கு அண்ணி மாதிரி தெரியலையா என்ன? அவ பேரை சொல்லவே மாட்டேங்கிற.
டேய் இன்பா, வேண்டாம், உன் பொண்டாட்டி பற்றி உனக்கே தெரியும்.
சரி சரி, விடு விடு.
அது
சரி, அண்ணனுக்கு கொஞ்சம் தோப்புல வேலை கிடக்கு, அதை முடிச்சுட்டு நானும் சண்முகண்ணனும் சாயந்தரமா வரோம். சாயந்தரம் சத்யாவும் வந்துருவான், நம்ம எல்லாருமா உட்காந்து பேசுவோம்.
அர்ஜுன் என்னைக்கு வரான்?
அது என்னைக்குன்னு தெரியலடா, அவன் வேலை முடிஞ்சதும் வந்துருவான். சரி, சாயந்தரமா பேசுவோம், அண்ணன் வரேன்.
சரிடாண்ணா. பெரியம்மா. என் அம்மா எப்படிடா இருக்க? நல்லா இழைச்சி போயிட்டேடா. என்ன செய்ய பெரியம்மா, ஹாஸ்டல் சாப்பாடு வாயிலே வைக்க முடியாது. சரிடா, உனக்கு நல்லா ருசியாக சமைச்சு போடுறேன் பெரியம்மா. <laughs> சரிங்க பெரியம்மா. என்னாச்சு அஞ்சு குட்டிக்கு? உடம்பு இவ்வளோ ஹீட்டாக இருக்கு? அவளுக்கு காய்ச்சல்டா. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனீங்களா? நேற்று தாண்டி கூட்டிகிட்டு போனோம்.
மருந்து கொடுத்துருக்காக. 3 வேளை அந்த மருந்து கொடுத்தும் காய்ச்சல் குறையிலன்னா கூப்பிட்டு வர சொல்லியிருக்காங்க. கிளைமேட் சேஞ்ச் ஆகுதுல, நமக்கே ஒரு மாதிரி தான் இருக்குது. சின்ன பிள்ளைங்களுக்கு தாங்காதுல. அது மட்டும் இல்லை, உன் மருமக ஓவரா ஆடுவாடி. அவள் ஃப்ரெண்டு ஸ்வீட்டின்னு ஒருத்தி இருக்கா. அவ கூட எப்போ பாரு வெளியிலே தான் கிடக்குறா. இல்லைன்னா மொட்டை மாடிக்கு போயிடறா. நைட் ஆனாலும் வீட்டுக்குள்ளே வர மாட்டேங்குது. வேற வாடை காத்து பட்டா காய்ச்சல் வராமல் என்ன வருமா? என்ன பெரியம்மா நீங்கள் இந்த காத்தெல்லாம் இந்த பிள்ளைங்க வாங்கினாதான் அவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். நீங்கள் தான் பெரியம்மா சொல்லியிருக்கீங்க, அந்த காலத்தில் பொம்பளைங்கெல்லாம் 4 மணிக்கு எந்திரிச்சு வாக்கிங் போவாங்க, கோலம் போடுவாங்கன்னு. இந்த மார்கழி மாதத்துக்கு காற்று வாங்குறதுக்காகவே. வேற உங்கள் பேத்திக்கு மட்டும் ஒரு நியாயமும்? <laughs> அந்த காலத்து பிள்ளைங்களுக்கு எல்லாமே சேர்ந்துச்சு, இந்த காலத்து பிள்ளைங்க சேர மாட்டேங்குதே, என்ன செய்ய? விட்டா தானே சேரும். நல்லா விளையாடட்டும் பெரியம்மா, ஓடி ஆடி விளையாண்டாதான் உடம்பு உடம்பா இருக்கும். இப்போ நீங்கள் விளையாடாம வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவள் ஃபோன் கேட்பா, பிறகு ஃபோன்லேயே மூழ்கிடுவா. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். நீ சொல்கிறதும் சரித்தேன். அதனால அவள் ஃப்ரெண்டெலாம் வந்தால் விளையாட விடுங்க. சரிம்மா. என்னல மகா, எப்படி இருக்க? <laughs> எனக்கு என்னல, நல்லா இருக்கேன் நான். நீ எப்படி இருக்க? நானும் நல்லா இருக்கேன். ஏனே உன்னை நல்லா பார்த்துக்குதா? <laughs> அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே என்னை நல்லா பார்த்துக்குவாங்க. இப்போ நான் அவங்க பொண்டாட்டி வேற, பிறகு நல்லா பார்த்துக்காம. சரியில, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். என்னது? ஜானு கூட இன்னும் பேசிக்கிட்டு தான் இருக்கியா? சத்தம் போடாத, பக்கத்தில் பெரியம்மா இருக்காக. நான் மெதுவாக தள்ள கேட்குறேன், சொல்லு. ஆமாம், பேசிட்டு தான் இருக்கேன். நீ ஜனனின்னு சொல்லிட்டியா அவங்கக்கிட்ட? இல்லை, ஷாலின்னு சொல்லி தான் பேசிட்டு கிடக்கேன். ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு டி, அவங்க நான் யாருன்னு கண்டுபிடிச்சிருப்பாங்களோன்னு. ஆனால் அவங்களுக்கு எப்படியும் நான் தானே தெரிஞ்சிருக்குமோன்னு எனக்கு ஒரு டவுட்டு. சரி, தெரிஞ்சா என்ன, நான் ஜனனி தானே சொல்லிட்டு பேச வேண்டியதானே. என்ன டி லூசு மாதிரி பேசுற? ஜனனின்னு சொன்னேன்னா அம்பிட்டுதேன், அவங்க என் கூட பேச மாட்டாங்க. அதுக்கு நான் யாரோவா இருந்தால் அவங்கக்கிட்ட பேசிக்கலாம். நான் யாருன்னு தெரிஞ்சா அவங்க என்கிட்ட பேசுறது இயல்பாக இருக்காதுல்ல. அர்ஜுனோட தங்கச்சின்னு சொல்லி கொஞ்சம் விலகி தான் பேசுவாங்க. அவங்களோட பேச்சு ஃப்ரெண்ட்லியாக இருக்காது. அதே என்ன பண்ணுறதுனே தெரியல. இதோ பாரு ஜனனி, நீ யாருன்னு சொல்லிட்டே பேசு. பிறகு நீ யாருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே வருத்தமாக போயிடும். நீ நேராகவே ஜான் கிட்ட நான் உங்களை லவ் பண்ணேன்னு சொல்லு. பிறகு நடக்கிறத பார்த்துக்கலாம். ஆட போல, எனக்கெல்லாம் அந்த அளவுக்கு தைரியம்லாம் கிடையாது. ஒருவேளை நான் சொல்லி அவங்களுக்கு என்னை பிடிக்காம போயிடுச்சுன்னா என்னாலலாம் சொல்ல முடியாதுப்பா. நான் அவனை லவ் பண்ணுறேன்னு சொல்லாமலே அவன் கூட பேசுவேன், போதும் எனக்கு அதுவே. சரியில்ல, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, மற்றது எல்லாத்தையும் நான் அப்புறமா சொல்கிறேன். சரி, நான் என்னோட ரூமுக்கு போட்டுமா? சரி, நீ போ, நான் உனக்கு சாப்பாடு கொண்டு வரேன் உன் ரூமுக்கே. இல்லை இல்லை, நான் சாப்பிட டைனிங் ஹால் வந்துடுறேன். ஆனால் இப்போதைக்கு எனக்கு சாப்பாடு வேணாம். வந்து சாப்பிடவா சாப்பிடவாலாம் கூப்பிடக்கூடாது. எனக்கு டயர்டாக இருக்குது, நான் நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு தான் வருவேன். <laughs> சரியில்ல, போ. போட்டோ இங்கேருந்து ஓகே தானே?
<laughs> நல்லா இருக்குல்ல சின்னு? ரூமுக்குள்ளே வந்ததும் எங்கள் ஃபோட்டோ தான் தெரியும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்லடா சின்னு.
ஆமாக்கா.
இந்த ஃபோட்டோவில் என்னோட மாமா தான் ரொம்ப அழகாக இருக்காங்க. அவங்க சிரிப்பை பாரேன், நாள் முழுக்க பார்த்துக்கிட்டே கிடக்கலாம்.
ஏங்கா, மாமா எப்போ வராங்களா?
இன்னும் தெரியலடா சின்னு, போன வேலை முடியலன்னு சொன்னாங்க.
ஆமா, கேட்க நினைச்சேன். காலையில நீயும் அம்மாவும் அக்காவும் எங்க போனீங்க?
அதை ஏன்டா கேட்குற அந்த கூத்தை? நான் தினமும் மாமாவை நினச்சி புலம்பிட்டு கிடைக்கல, அதை பார்த்துட்டு இந்த கங்கா எரும மாடு எனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு சொல்லி அம்மாவை கூட்டிகிட்டு வந்திருக்கா. அம்மாவும் நான் புலம்புறதை பார்த்துட்டு அவள் சொல்கிறது நெசனே, இவளுக்கு பேய் தான் பிடிச்சிருக்கு, பைத்தியம் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லி அந்த முனீஸ்வரர் கோயிலில் ஒரு பூசாரி இருக்கார்ல.
ஆமா, அவன் பயங்கர ஃப்ராட் ஆச்சே.
அடா ஆமா சின்னு, அங்கே கூட்டிட்டு போயிட்டாங்க என்னை ரெண்டு பேரும். அவன் கிணத்துக்கிட்டு வேப்பிலையை வச்சு என்னை அடி அடின்னு அடிக்கிறியான், பேயே ஓடு பேயே ஓடுன்னு. பிறகு அம்மா கிட்ட உன் மகளுக்கு பிடிச்ச பேயை ஓடிட்டேன் 10,000 ரூபா கொடுன்னு கேட்குறியா?
பிறகு
உனக்கு தான் அம்மாவை பற்றி தெரியும்ல, சல்லி பைசா அவங்க கிட்டேருந்து வாங்க முடியாதுன்னு. அப்பவும் அவன் விடலை. பிறகு நான் சத்யா மாமாவோட பேரை சொன்னேன், நீ இந்த மாதிரிலாம் பண்ணுறது எங்கள் மாமா கிட்ட சொன்னேன் உன்னை சுட்டு பொசிக்கிறவாகன்னு. பிறகு அவன் உளுந்தடிச்சிட்டு ஓடிட்டியான்.
இவனை மாதிரி ஆளுங்களெல்லாம் பிடிச்சி ஜெயிலில் போடணும்க்கா.
ஆமால சின்னு. ஆமாம், உனக்கு இன்னைக்கு பள்ளிக்கூடம் கிடையாதா? வீட்லேயே சுற்றிட்டு கிடக்க?
அட கௌரி அக்கா, எனக்கு எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்குல்ல, பரிச்சை முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டு இருக்கும் போதுவே அந்த போட்டோக்காரனே உங்க அக்காவோட போட்டோ வந்துருச்சு, வீட்டுக்கு கொண்டுட்டு போகணும்னு கொடுத்தாங்க. அதே உன்கிட்ட கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
<laughs> சரில சின்னு, சரி வா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போ.
இல்லக்கா, அம்மா அங்கே ஆக்கி வச்சிருக்கோம், அப்புறம் அது வேஸ்டா போயிடும்ல.
அட ஒரு நாள் என்ன ஆயிருப்போது, அதை நைட்டு வச்சு சாப்பிட்டுக்கோ. போனோடனே சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி வச்சிரு, நைட்டு தண்ணி சோறு சாப்பிட்டுக்கோ.
சரி வா. சமையல் யார் பண்ணது?
ஏன், நாங்கள் 3 பேரும் சேர்ந்து தான் செய்வோம். குறிப்பாக மகா அக்கா தான் செய்வாங்க, நாங்களாம் மே வேலை பார்த்து கொடுப்போம்.
மகாக்கா சமையலா? அப்ப நல்லா தான் இருக்கும். நான் கூட நீயோ இல்ல கங்காக்காவோ சமைச்சீங்களோன்னு நினைச்சேன்.
அடே நக்கல் பிடிச்சவனே, உனக்கு சோறும் கிடையாது ஒன்றும் கிடையாது, வீட்டுக்கு போடா.
இப்பெல்லாம் சொல்லக்கூடாது. தம்பிக்கு ஆசையா சோறு போடுறேன்னு சொல்லிட்டு இப்ப வீட்டை விட்டு பத்தி விடுற, நீ எல்லாம் ஒரு அக்காவா?
அப்போனா வாயை மூடிட்டு சாப்பிட்ணும்.
யாருக்கா நீ? வாயை மூடிட்டு எப்படி சாப்பிட முடியும்?
இதெல்லாம் நல்லா வியாக்கியானமாக பேசுடா, மார்க் மட்டும் எடுக்காம இரு, வேற இருக்கு உனக்கு.
அதெல்லாம் எக்ஸாம் ரிசல்ட் வரும்போது பார்த்துக்கோ. இப்ப வயிறு பசிக்கு சோறு போடு.
<laughs> சரி வா.
ஹலோ ஜிமிக்கி.
மாமா எப்படி இருக்கீங்க மாமா?
நான் நல்லா இருக்கேன் ஜிமிக்கி, நீ பதட்டப்படாத, எனக்கு ஒன்றும் ஆகாது.
அன்னைக்கு நீங்கள் ஃபோன் பேசிட்டே திடீர்னு கட் பண்ணவும் எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா மாமா? உயிரை கையில் பிடிச்சிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. பிறகு ஜானனாக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். மறுநாள் அவங்க நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியாகவே இருந்துச்சு மாமா. கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருங்க மாமா.
சரி டி, அங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க மாமா. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஜனனி வந்திருக்காங்க. அவங்களுக்கு காலேஜ்லேயே விட்டுட்டாங்களாம்.
ஏய் சூப்பர் சூப்பர். இப்போ அவ பக்கத்துல இருக்காளா?
இல்லை மாமா, அவங்க அப்போவே தூங்கிட்டாங்க. அவங்களுக்கு டயர்டாக இருந்துச்சுன்னு தூங்கிட்டாங்க மாமா. நான் வேணா எழுப்பி ஃபோனை கொடுக்கட்டுமா?
ஏய் சேச்சா வேணாம், எழுப்பாத, தூங்கட்டும் தூங்கட்டும். எப்படியும் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்குள்ள நான் வந்த வேலை முடிஞ்சிரும். இந்த பேட்டில் முடிஞ்சோடனே அப்படியே நான் நேராக காஷ்மீர் போயிட்டு எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு என்னோட பேமெண்ட் வாங்கிட்டு நான் வந்துடுவேன். என்ன ஜிமிக்கி, ஓகே தானே?
நீங்கள் சொல்கிறது நெசந்தானா மாமா? 2 நாளில் வந்துடுவீங்களா?
நினைக்கிறேன். நீ வாட்டிக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காத. எப்போ வேலை முடியுதோ வேகமா வந்துடுறேன். ஆமா, நான் இங்க தனியா கிடந்து புலம்புறதெல்லாம் உன் காதுல விழுந்துச்சா விழுகலையா?
என்ன மாமா சொல்கிறீங்க? நீங்களும் புலம்புனீங்களா?
நீங்களும் புலம்புனீங்களாவா? அப்ப நீ புலம்புனியா? சரியா போச்சு. அப்ப நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே ஃபீலிங்ஸ் தான் இருந்திருக்கு. என்ன ஜிம்கி, நான் சொன்னது சரிதானே?
ஆமாம் மாமா, நான் இங்கே உங்களை நினச்சி புலம்பிட்டு கிடக்கேன். அந்த கங்கா நாய் எனக்கு பைத்தியம் பிடிச்சிச்சுன்னு எல்லார்கிட்டையும் சொல்லி நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கா.
நீ ஒன்றும் கவலைப்படாத ஜிம்கி, அவளை நான் பாத்துக்கிறேன். அந்த வாயாடிய நான் கவனிச்சுக்கிறேன்.
ஆமாம் மாமா, அவளுக்கெல்லாம் நீங்கள் தான் கரெக்டு. என்னை பைத்தியக்காரின்னு சொன்னது இல்லாமல் என்னைய முனீஸ்வரன் கோயில் கூட்டிகிட்டு போய் பேய் ஓட்டுறா.
அப்படியா பண்ணுச்சு இந்த வாயாடி? பாரு, வந்து அவளுக்கு நான் பேய் ஓட்டுறேன். நீ ஒன்றும் கவலைப்படாத ஜிம்கி, மாமா பாத்துக்கிறேன்.
ம் சரிங்க மாமா. அப்புறம் நான் நிலா கிட்ட பேசினதெல்லாம் உங்கள் காதில் விழுந்துச்சா மாமா?
விழுந்துச்சு விழுந்துச்சு. இப்படியே நம்ம மாத்தி மாத்தி நிலாவை பார்த்து பேசிட்டு இருக்க வேண்டியதுதான். என்ன செய்ய? ஏய் சரிடா கௌரி, ஒரு நிமிஷம்.
என்னாச்சு மாமா? யாராவது வந்துட்டாங்களா?
பக்கத்துல எல்லாம் யாரும் வரல. அங்க தூரமா நின்று ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ கன்னெல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ அங்க நான் போய் பார்த்துட்டு என்னன்னு எங்க டீமுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணணும். ஃபோனை கட் பண்றேன். I think நான் வந்த வேலை இன்னைக்கே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். சரிடா கௌரி, நான் ஃபோனை வைக்கிறேன். பாய்.
பாய் மாமா.
கூட்டமா நின்று என்னத்த பேசிட்டு இருக்காங்க? வாக்கி டாக்கி எடுத்துட்டு போய் பார்க்க வேண்டியதான். அவங்க என்ன பேசினாலும் நம்ம டீமுக்கு ரெக்கார்ட் பண்ணி அனுப்ப வேண்டியதான். சரி, வேகமா போவோம்.
இன்னைக்கு நிம்மதியாக தூங்குவேன். என் மாமா என்கிட்ட நல்லா பேசினாங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கே அவங்க வந்த வேலை முடிஞ்சிரும்னு சொல்கிறாங்க. அப்போ நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு கண்டிப்பாக மாமா வந்துடுவாங்க. நிம்மதியாக போய் தூங்க வேண்டியதான்.
பீட்டர், இங்க டார்கெட் பண்ணா எவ்வளோ தூரத்துக்கு அழியும் இந்தியா? டேடி, இந்த இடத்துல டார்கெட் பண்ணா 50% இந்தியா டோட்டல் காலி ஆயிடும். இந்த இடத்துல நம்ம மிஷின் கன்னை வச்சு ஷூட் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா ஒரு உயிர் கூட மிஞ்சாது டேடி. அந்த அளவுக்கு வெடிச்சு சிதறிடும்.
அட பாவிங்களா!
ஸோ டேடி, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தா இந்த இடத்துல வச்சு சுட்டதான் கரெக்டாக இருக்கும்.
சுடுவீங்கடா சுடுவீங்க. நான் இருக்கிற வரைக்கும் உங்கள் பிளான்ஸ் எதுவுமே நடக்காது. உங்கள் பிளான் எல்லாத்தையும் எங்கள் டீம் கேட்டுட்ருக்கு. இன்னைக்கு நைட்டோட நைட் உங்களோட chapter close.
Yes Peter, your target is right. So இங்கே டார்கெட் பண்ணாதான் 50% இந்தியாவை காலி பண்ண முடியும். அதுக்கப்புறம் நம்ம வேற சைடு போய் 50%-ஐ காலி பண்ணணும். Yes daddy. அடப்பாவீங்களா, 50% இந்தியாவை காலி பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்களே. Arjun, listen.
Yes sir.
இப்போ எதுவும் நீங்கள் ஆக்ஷனில் இறங்கிடாதீங்க. உங்ககிட்ட சரியான வெப்பன்ஸ் கூட இல்லை. அவங்க கிட்ட பயங்கரமான வெப்பன்ஸ் இருக்கு. ஸோ நீங்கள் தனியாலாம் அவங்க கூட போராட முடியாது. நம்ம டீம் நைட்டோட நைட்டு அங்கே வந்து அவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிடுவோம். அந்த வெப்பன்ஸையும் அந்த மிஷின் கன்னையும் அவங்க கிட்ட இருந்து நம்ம எடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு இது தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருந்துக்கோங்க.
ம், okay sir.
So daddy, this is my perfect plan. How was my plan, daddy? Actually this is wonderful, amazing plan. So இன்னைக்கு நைட்டே நம்ம அதை எக்ஸிக்யூட் பண்ணுறோம். Yes daddy. அதுக்கு சான்ஸே இல்லை. சரி அர்ஜுன், போதும். இப்போ நீங்கள் அந்த இடத்த விட்டு போங்க, இல்லைன்னா அவங்க அலர்ட் ஆயிடுவாங்க.
Okay sir.
Come on Peter, இப்போ போவோம். ஷார்ப்பாக 12 o'clock start பண்ணால் கரெக்டாக இருக்கும். Yes daddy, you're right. இன்னைக்கு இந்த இந்தியா அழிய போகிறது நிச்சயம். Soldiers, all of you be alert. இன்னைக்கு நைட்டோட நம்ம பேட்டில் ஃபினிஷ் பண்ணுறோம். ஸோ எல்லா வெப்பன்ஸையும் எடுத்துட்டு ரெடியாக இருங்க. Yes sir. Yes sir.